பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து இரண்டாம் பதிகம் நான்காம் பாசுரம். உளந்தாள் நறுநெய் ஓரோ தடாவுண்ணா இழந்தாள் எரிவினால் ஈர்த்தெழில் மத்தின் பழந்தாம் பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முலையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய முழந்தாள்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது தான் மிகவும் சிரமப்பட்டு, அதாவது கஷ்டப்பட்டு பாலை கறந்து அதை காய்த்து தோய்த்து கடைந்து அதை வெண்ணெயாக்கி அதை உருக்கி நெய்யாக்கி தடாக்களிலே சேர்த்து வைத்திருக்கிறேன். அந்த நெய்யை கண்ணன் என்ன செய்கிறான் என்றால் ஒவ்வொரு தடாவாக மிச்சமில்லாமல் எடுத்து வாரி உண்கின்றான். இவ்வளவு நெய்யை உண்டால் என்னாவது என்று கண்ணன் மீது இருக்கும் ஒரு கவலையினால் கோபப்பட்டு வயிறெறிந்து அவன் கையை பிடித்து இழுத்து வந்து பழைய தாம்பினாலே அவனை அடிப்பதற்காக கை ஓங்குகிறாள் யசோதை. அப்படி செய்யும்போது கண்ணன் என்ன செய்கிறான் என்றால் பயத்தாலே அதிலிருந்து தப்புவதற்காக தவழ்ந்து ஓடுகிறானாம். அப்படி அவன் தவழ்ந்து செல்லும்போது அவனுடைய முழந்தாள்கள் இருக்கும் அழகை பார்த்து மகிழ்ந்து அங்கிருப்பவர்களை அழைத்து காண்பிக்கிறாள். இவனுடைய முழந்தாள்கள் இருக்கும் அழகை பாருங்கள் என்று இப்பாசுரத்தில்.